நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் திரு ரவி TDS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர் பேச்சுகள் சார், பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் மாற்றப்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில செய்திகள் உறுதிப்பட வெளியாகி வருகிறது. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் மாற்றம் இல்லை அப்படின்ற போல, ஒருவேளை மாற்றம் நடந்தால் பாஜக நிலைமை எப்படி சார் இருக்கும் இங்க தமிழகத்துல?
இல்ல, ஒருவேளை பாஜக மாற்றம் நடந்ததுன்னா பாஜகங்கிறது வந்து என்ன நடக்கும் அப்படிங்கிற கேள்வி இல்லை. தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும், முறையா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும், தெளிவா கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம இருக்கும். 99ல இருந்து 2004 வரைக்கும் திமுகவோட ஒட்டு உரையாடி அப்படியே சம்பந்தம்லாம் பண்ணிக்கிட்டு சம்பந்திகளாகலாம் மாறின பிஜேபி காரர்கள் திமுகவை பெரிய அளவுல எதிர்க்கிறதுங்கிறது வந்து பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியகர்த்தா துல்லியமாக இருப்பான். அவன் வந்து ஒரு இந்த பாம் மாதிரி, அதாவது அவன் விஷயத்துல வந்து காம்ப்ரமைஸுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஒடுங்கி போகலாம், அடங்கி போகலாம், பணிந்து போகலாம். ஒரு பெரிய உயர் பதவியில இருந்துகிட்டு ஸ்டாலின் ஐயா வீட்டுக்கு போயிட்டு அண்ணான்னு கூப்பிடணுங்கிற அவசியம் ஒரு பிஜேபி சார்ந்தவனுக்கு வராது. இவ்வளவுதான். ஸ்டாலின் ஐயாவை அண்ணான்னு கூப்பிடலாம், ஸ்டாலின் ஐயா வீட்டுல போய் பார்க்கலாம். பட் நாம இருக்கிற பதவிக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அந்த பதவியை விட்டு கீழே வரக்கூடாது. அவ்வளவுதான் அதுல இருக்கிற பிரச்சனை. ஸோ annamalai மாற்றப்படுவாரா? கண்டிப்பா மாற்றப்பட மாட்டார். ஏன்னா பிஜேபிக்கு எப்படி பண்ணணும்னு தெரியும். இங்க ஒன்றும் பர்த் சர்டிபிகேட்டை வச்சுக்கிட்டு தலைவராகிறது இல்லை. இங்க வந்து உண்மையிலேயே அவங்க வாழ்கின்ற முறையில தான். இப்ப பிராமணனுக்கு சொல்லுவோம் இல்லையா, பிறப்பால ஒருத்தனை வந்து பிராமணன் நீங்க சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவனுடைய வார்ப்பால், அவனுடைய வளர்ப்பால் அவன் அந்த கடமைகளை செய்தால் தான் அவன் பிராமணன். சத்திரியன்னு நீங்க யாரை வேணாலும் ராஜாவாக்கிடலாம். அவனுக்கு வாழையே தூக்க தெரியலன்னா அவன் ராஜாவா இருந்து என்ன பண்ண போறான் அப்படிங்கிற மாதிரி பிஜேபியை பொறுத்த வரைக்கும் காரியகர்த்தாக்கள் தான். annamalai மட்டும்தான் தொடருவார்.
இங்க கூட்டணின்றது எப்படி சார் இருக்கும்? பாஜக தலைமையிலான கூட்டணி.
பாஜக பாமக ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, சீமானையா விட்டுருங்க, அவர் பக்கம் 13,000 எப்படியாவது 14,000 ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. அவர் இதுல எந்த தப்பும் இல்லை. அது ஈரோடு கிழக்கு தேர்தலையே அவரை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிடும். ஈரோடு கிழக்கு தேர்தல் ஸ்ட்ரைட்டா திமுக வர்சஸ் seeman ஐயா. அவரும் வந்து கரெக்டா ஒரு பாயிண்ட்டை தொட்டிருக்காரு. ஈவே ராமசாமிங்கிறவர் யாரு, அதுக்கு முன்னாடி எவ்வளவு பெரியவங்கெல்லாம் இருந்தாங்கிறத தொட்டிருக்காரு. அந்த மண்ணு தான் ஈவே ராமசாமி ஐயாவுடைய மண்ணான்னு கேட்டா இல்லை இல்லைங்க, tamilnadu பூரா அப்படித்தான், கொஞ்சம் அப்படியே விட்டீங்கன்னா திராவிடம் பூரா அப்படித்தான், விட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் பெரியார் மண்ணு தான் சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. இப்போ அந்த வாக்கு என்ன ஆகணும்? திமுக வாக்கு திமுகக்கு வரும், திமுக காசு கொடுத்து வாங்குற வாக்கு திமுகக்கு வரும். அப்ப மீதி வாக்குகள் எங்க போகணும்? அதிமுக வாக்காகவோ பிஜேபி வாக்காகவோ இருந்தா seeman ஐயாவுக்கு தான் போகணும். அவரு 8,000 வாங்கினார் 2024ல, 10,000 வாங்கினார் 2023ல, இப்ப 11,000 வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் பேசுறதை நிறுத்திடுவேன். ஐயா இல்லைங்க ஐயா, seeman ஐயாவுக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் இருக்கு, நாளைய முதல்வராக அவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனால் seeman ஐயா ஏன் அப்படி ஆகவே முடியாதுன்னா, அவரால் ஒரு கேண்டிடேட்டையே ரிப்பீட் பண்ண முடியல. அது ரொம்ப தப்பு. கேண்டிடேட்டை ரிப்பீட் பண்ணா தான் அந்த அந்த தொகுதியில வேலை செஞ்சுட்டு அவன் வந்து வாக்குகளை அள்ளி கொடுப்பான். எல்லாமே இவர் பேசுறதுக்கு தான் வாக்கு வரணும்னு நினைச்சா அது இது பொட்டி கடை இல்லை, அரசியல் பொட்டி கடை இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சோம். அல்லது அண்ணாச்சி மளிகை கடை இல்லை அப்படிங்கிறதோடு நாம நிறுத்திப்போம். அப்போ seeman ஐயா விட்டுருங்க. பாஜக பாமக கண்டிப்பா இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தவெக விசிக அதிமுக அப்படிங்கிற ஒரு கூட்டணி வரணும்னா எடப்பாடி ஐயா தான் அதிகார பகிர்வை பத்தி பேசணும். பேசினார்னா தான் அது வந்து வரும். திமுக தன்னுடைய பல்லக்கு தூக்கிகளோட அப்படியே இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல, திருமாவளவன் திமுகவோட கூட்டணி தானே சார், அவர் எப்படி சார் வெளியில வருவாரு?
இன்னைக்கு தேதிக்கு அவர் கண்டிப்பா கூட்டணி தான். அவர் வெளில வர்றதுக்கான நியாயமான காரணங்கள் அவர்கிட்டயே இருக்குது. நாம ஒன்றும் ஏதோ குடும்பத்துக்குள்ள கும்மி அடிக்கிறோம்னு நினைச்சிட வேண்டாம், அப்படிலாம் இல்லை. அவருக்கு பல்லக்கு தூக்கியா இருக்கிறதுல விருப்பம் இல்லை. 2016 கம்யூனிஸ்டுக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் அகில இந்திய அளவுல அவங்களுக்கு நிர்பந்தம் இருக்கு. காங்கிரஸுக்கும் நிர்பந்தம் இல்லை. தென்னகத்துல 3 மாநிலத்துல அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. இங்க வந்து ஏன் பல்லக்கு தூக்கணும்? அகில இந்திய அளவுல பிரஷர் இருக்கு. இல்லைன்னா அவங்களும் இதுல இருக்க மாட்டாங்க, இதுதான் உண்மை. ஆனால் பிசிகா கண்டிப்பா வெளில வந்துடும் என்னை பொறுத்த வரைக்கும்.
இல்ல
ஆனால் அதற்கு எடப்பாடி ஐயா கிட்ட தான் இருக்கு. அவரு சும்மா நான் பொதுச் செயலாளர் ஆனதே போறோம், இரட்டை இலை எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொன்னா சரி வச்சுக்கோங்க, ரெண்டு பக்கம் இலையை வச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும். வேற என்ன பண்ணுவோம்?
seeman அவர்கள் குறித்து பேசும்போது சொன்னீங்க ரிப்பீட்டடா கேண்டிடேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் தான் வளரணும் தான் வளரணும்னு நினைக்கிறீங்க, கட்சி வளரணும்னு பாருங்க, ஏன் seeman உக்கு மேல ஒருத்தர் வளரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்றாருல சார்.
இப்போ ஒரு ஸ்கூலுன்னு எடுத்துக்கிட்டா ராமகிருஷ்ணா மிஷன் ஸ்கூல் நான்லாம் போய் சேர்ந்துருவேன். அல்லது சைன் வேளாங்கண்ணி பல பேர் போய் சேருவாங்க. அல்லது மதராசா பல பேர் போய் சேருவாங்க. அடுத்தது எங்க அங்க பிரின்சிபல் யாரு, பிடி மாஸ்டர் யாரு, இந்த டிபார்ட்மெண்ட் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல யாருங்கிறது வந்து அந்த அண்ணன் தன்னுடைய தம்பி அங்க கூட்டு போறதுக்கு, அக்கா தன்னுடைய தங்கையையோ தம்பியையோ கூட்டு போறதுக்கு யார் உதவுவாங்க? அந்த பெத்த பேரா இல்ல, அங்க இருக்கக்கூடிய வாத்தியார்கள் தான். நான் இந்த ஸ்கூல்ல படிச்சதுனால தான் நல்லா வந்தேன்னு அக்கா சொன்னா தான் தங்கச்சியை வந்து சேர்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒரே ஆட்டோல போயிட்டு வந்துட்டோங்கிறதுக்காக சேர்ப்பாங்க. ரெண்டு பேரும் வீடுக்கு பாதுகாப்பா வருவாங்கிறதுக்காக சேர்ப்பாங்க. 9ஆம் கிளாஸுக்கு அப்புறம் இவங்களுக்கு வேற படிப்பு, அவங்களுக்கு வேற படிப்பு, வேற கிளாஸ்ன்னு இருக்கும். என்ன பண்ணுவீங்க? ஆக வேட்பாளர்கள் ரொம்ப ரிப்பீட் ஆகும்போது தான் உங்களுக்கு மக்களுடைய வாக்குங்கிறது பல விதமாக வரும். ஸோ எனக்கு மட்டும் வந்தா போறோம்னு நினைத்தா பெத்த பேருக்கு வர்றதுதான், வேற எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
திருமாவளவன் அவர்கள் குறித்து சொன்னீங்க சார், அவர் கூட்டணி விட்டு வெளியில வருவார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வச்சிருக்கீங்க. இதேதான் ஆளுநர் அவர்களும் முன்னெடுத்து சொன்னார் சார், தலித் வேட்பாளர் வந்துட்டு இங்க சிஎம் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதற்காக பாத்தீங்கன்னா வலதுசாரி அரசியல் வந்துட்டு செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காருல்ல சார்.
ஆமா, அவர் வலதுசாரி அரசியல் தான் செய்யறாரு. ஏன்னா இந்தியாவில வந்து எத்தனையோ இடங்கள்ல ஓபிசி வந்து முதல்வர் ஆயிருக்காங்க. ரொம்ப போராடி 3 முறை வெற்றி பெற்றதுக்கு பிறகுதான் பட்னாவிஸ் வந்து மகாராஷ்டிரால முதல்வராக முடிஞ்சது. இல்லைன்னா வந்திருக்கவே முடியாது, விட மாட்டாங்க.
அங்க உயர்த்தப்பட்ட ஜாதியிலிருந்து தலைவராகிறதுக்கு விட மாட்டாங்க, பிஜேபிலேயே விட மாட்டாங்க. அதை எப்படியாவது காலை பிடிச்சி இழுக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்போ எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி தான் அங்க வருது. ஸோ இவர் பட்டியலினத்தவர் வரணும்னு சொன்னா பிஜேபி அதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் தேர்தலில் வெற்றி பெற்ற போதும் அப்படித்தான் பண்ணிச்சு, மற்ற இடத்துக்கும் அப்படித்தான் பண்ணுது. அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்கா அது வலதுசாரின்னு நீங்க சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே. இப்போ ஒருத்தன் ரொம்ப நல்லவனா இருக்கான், அதுக்கு பகவத்கீதை தான் காரணம்னு சொன்னா அது என்ன விமர்சனமா? அது பாராட்டு, ரொம்ப சந்தோஷம்.
அப்போ வந்துட்டு திருமாவளவன் சொன்னதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அப்போ
திருமாவளவன் ஐயாவுக்கு அந்த எண்ணம் இருந்தது, தொடர்ந்து அந்த எண்ணம் இருந்தது. எந்த மனுஷனுக்குமே, மானம் உள்ள எந்த மனுஷனுக்குமே மன்னராட்சியை இன்னைக்கும் தொடரணுங்கிற ஒரு எண்ணம் வராது. மன்னராட்சியினால நாடுகள் வீழ்ந்ததா நான் ஒத்துக்க மாட்டேன். மன்னராட்சிகளால் நாடுகள் அசிங்கப்பட்டதா நான் ஒத்துக்க மாட்டேன். நான் ஒன்றும் சு வெங்கடேசன் இல்லை, செங்கோல் என்றால் ஒரு ராஜா, ராஜான்னா அந்த புறத்துல இருப்பாரு அப்படின்னு பேசுறதுக்கு நான் வந்து எனக்கு அறிவுபூர்வமா என்னால சிந்திக்க தெரியும், எனக்கு பிரச்சனை இல்லை.
அந்த
அப்ப மன்னராட்சி எவனாவது ஒத்துப்பானா? இவர் தான் பேரரசர், இது கீழே 12 குறுநில மன்னர்கள், இவங்களுடைய ஆட்கள் தான் ஆட்சியில இருப்பாங்கிறத எந்த மானமுள்ள மனிதனும் ஒத்துக்க மாட்டான். தமிழை எப்படி ஒத்துப்பான்? அப்போ ஆட்டோமேட்டிக்கா விசிகாக்கு வந்து அந்த எண்ணம் வருது. யாராக இருந்தாலும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதிமுக அப்படி முடியும், அதிமுக அப்படி முடியும். நீங்க ஒரு எடப்பாடி ஐயாவால பொதுச் செயலாளராக முடியும். யாரோட மோதி? டிடிவி தினகரன், சசிகலா, எத்தனை பேரோட மோதணும்? மோதி வர முடியும். ஆனால் திமுக அப்போ அந்த அது இயல்பாக வர்ற ஒரு விஷயம் தான். அதுல என்ன இருக்கு?
Okay sir. seeman அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் குறித்து பேசியிருக்காங்க. அவர் வந்துட்டு பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளர் போல செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி அது ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு அது திருமாவளவன் அவர்கள். இதை எப்படி பாக்குறீங்க?
மளிகை கடைக்கு போறேன், நான் பயத்தம்பருப்பு வாங்குறேன், நீங்களும் பயத்தம்பருப்பு வாங்குறீங்க, நானும் நீங்களும் கூட்டணியா? நீங்க அதை எடுத்துட்டு போய் தால் பண்ணலாம், நான் எடுத்துட்டு போய் குழம்பு பண்ணலாம். ஒரு விஷயத்தை ஆதரிப்பதனாலேயோ எதிர்ப்பதனாலேயோ அவங்க எல்லாம் கூட்டாளிகள் அப்படின்னு பேசுறதா இருந்ததுன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில இருக்கும்போது ஒரு மாதிரி பேசும், இல்லாத போது ஒரு மாதிரி பேசும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அதை வைத்துக்கொண்டு? சரி, இப்ப அப்படியே கூட்டணியா இருந்தா மட்டும் அதை எந்த விதத்துல தப்பா எடுப்பது? பேச்சுக்கு சொல்றேன், அப்படியே இருந்தால் மட்டும் அதை என்ன, அதாவது திமுகவுடைய நோக்கம் எவனும் யாரோடையும் கூட்டணி சேரக்கூடாது, சேர்ந்தா நான் உடனே அதை ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவேன். இந்த சில பார்க்ல எல்லாம் கொஞ்சம் வயசானவங்க உட்காந்துருப்பாங்க. எந்த காதல் ஜோடி வந்தாலும், ஏய் எதுக்கு வந்த, ஏய் உங்க அப்பாவுக்கு சொல்லிட்டியா, ஏய் என்ன பண்ணிருக்க, அந்த பொண்ணுகிட்ட கூட்டு வந்திருக்க, தாலி கட்டுவியா அப்படிலாம் பேசுறதுக்குன்னே இருப்பான். அவனுடைய நோக்கம் என்னன்னா, அவன் வாழ்க்கையெல்லாம் முடிச்சு விட்டான், அவனும் பிள்ளையும் காப்பாத்தல, பொண்ணும் காப்பாத்தல, பொண்டாட்டியும் சேர்த்து போயிட்டான். இப்ப அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. பார்க்ல வந்து டெய்லி எதையா பிரிச்சு விட்டுக்கிட்டே இருப்பான். திமுகவுக்கு 30,000 கோடி 2 பேருக்கு தான் போகுது. அப்ப அவங்க எத்தனை பேரை சமாளிக்கணும் யோசிச்சு பாருங்க. அப்ப உடனே எதிர்கூட்டணி வராமல் இருப்பதற்கு என்ன வேலைகள்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யத்தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் திருமாவளவன் அசருவாருன்னு நான் நம்பல. இன்னி வரைக்கும் இருக்கக்கூடிய திருமாவளவன் ஐயா வச்சு நான் பேசுறேன். நாளைக்கு என்னங்கிறது எனக்கு தெரியாது.